உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே அப்படியே வந்து அவருடைய இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு 3 மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர் ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய 11ஆம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் 27ஆம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுது இந்த அக்டோபர் மாசம்? அப்பாடி, ஒரு உண்மையை சொல்லட்டுமா உங்ககிட்ட மட்டும், இந்த 12 ராசிக்காரங்கள்ல இந்த தடவை அல்டிமேட்டா அட்டகாசமா அதிரடியா சரவடியா இருக்கிறது யாருக்குன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு தான். அந்த அளவுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு நல்லது எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. யூஸ்வலா தலைக்கு மேல குரு என்னதான் லைட் அடிக்காருன்னா சொன்னாலும் தலைக்கு மேல ஜென்ம குருவா இருந்து சில விஷயத்துல அலைச்சலை கொடுத்திருப்பாரு, உடம்பு வலியை கொடுத்திருப்பாரு, அசதியை கொடுத்திருப்பாரு, ஒரு மாதிரி ரொம்ப எல்லாத்துக்குமே நானே போகணுமேன்ற மாதிரி ஒரு விரக்தியை கொடுத்திருப்பாரு, திடீர்னு வேலை இழப்பை கொடுத்திருப்பாரு. இந்த பக்கம் சனி எல்லா வேலையும் பண்ணிருப்பாங்க. அந்த பிளானட் எல்லாம் சும்மா இல்ல, பேட் பசங்க எப்பயுமே கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த தடவை வாவ் மிராக்கள் தான் நடக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷங்க, வார்த்தையே வரமாட்டேது. அந்த அளவுக்கு ராஜ வளர்ச்சி, அசுர வளர்ச்சி தான் இல்ல, ராஜ வளர்ச்சி தான். போங்க, ராஜாவா இருக்க போறீங்க, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. ஏன்னா தலைக்கு மேல இருந்த குரு அப்படியே இறங்கி 2ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்ந்து வேற ஏதாவது இருக்கா? அதுவும் அவர் உங்களுக்கு நம்மளுக்கு என்னத்த சொல்ல, 10ஆம் வீட்டு அதிபதி வேற. யாரெல்லாம் வேலையில பிரச்சனைன்னு நினைச்சீங்களோ எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாசம் உங்களுக்கான ப்ரமோஷன், உங்களுக்கான ஆர்டர், உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்தே தீரும். ஏதாவது ஒரு இடமாற்றம், மனை மாற்றம், வாகன மாற்றம், வண்டி மாற்றம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. 2ஆம் இடத்துல குரு வந்து அமர்தலோட ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் வேற ஒண்ணுமே இல்லைங்க. கிட்டத்தட்ட 2ஆம் இடத்துல உட்கார்ந்து அவர் பார்வை செலுத்துற இடங்கள் கூட சூப்பர். 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை, அஷ்டம இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆகும். நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு இன்னைக்கு பெஞ்சில் உட்கார வச்சாங்கன்னா ஏன்டா உனக்கு தூக்கணும்னு உங்க பேரை மத்தவங்க பேரெல்லாம் எடுத்துட்டு உங்க பேரை உள்ள சேர்த்து உள்ள அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிதுனராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. தொழிலில் மேன்மை, தொழிலில் வெற்றி, புதிய நண்பர்கள் வருகை, புதுசா ஒரு விஷயத்த பண்றது, சரவடியா ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறது, இந்த வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு நிக்கிறது. இது வரைக்கும் பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்ற இந்த டைலமாலாம் மாறி பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயத்திற்குள் காலம் உங்களை தள்ளும் போது உங்களுக்கான திறமை மேலோங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. எப்பவுமே குளத்துல கொண்டு போய் தள்ளி விட்டாங்கன்னா நீச்சல் தெரிஞ்சாலும் தெரியாத உயிரை காப்பாத்திக்கணுன்றதுக்காண்டியாவது நம்ம நீச்சல் சொல்லுவோம். அந்த மாதிரியான சூழல் தான் இப்போ. குரு 2ல அமர்ந்து உங்களை வந்து எப்பா போ 8ல பார்த்து இயங்கு அப்படின்ற மாதிரி உங்களை இயக்க போறாரு. செம்மையா இருக்க போதுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் நீங்க பட்ட அத்தனை மன கஷ்டத்துல இருந்து வெளியில வர போறீங்க. பணம் பணம் பணம். யூஸ்வலி மிதுனத்தை வந்து உடல் வலினா சமாளிச்சுப்பாங்க, மன வலினா கூட ஐயா அவன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி போய், அந்த பணம் மட்டும் கம்மி ஆயிடுச்சுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. தினமும் ஒரு அடுத்தவங்க நம்ம நினைக்கிறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா பணம் எப்பயுமே கையில இருந்துட்டு இருக்கணும், இல்ல பணம் அப்படின்றது குறையாம இருக்கணும்ன்றதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இந்த தடவை உங்களுடைய பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஆனா அதே சமயம் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய நண்பர்களுடைய வருகை. ஏன்னா காலபுருஷனுடைய 4ஆம் இடம் உங்களுக்கு இது 2ஆம் இடம் போய் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா நிறைய சர்வீஸ் ஓரியன்டா வேலை பார்க்கறது. நிறைய திடீர்னு பார்த்தா நான் வந்து கிரிவலம் போறேன், சிவனை பாக்குறேன், இல்ல திடீர்னு பார்த்தா நான் முருகனை பாக்குறேன், திடீர்னு வந்து நான் வரதா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு உங்களை நோக்கி ஒரு உந்து சக்தியா இயங்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்டெபனான ஒரு விஷயத்துல நின்னு ஜெயிக்க போறீங்க. ராசிநாதன் இந்த பக்கம் ஆரம்பிக்கும் போதே போய் அமரக்கூடிய இடமுமே ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான ஒரு இடத்துல போய் அமரப்போகிறார். அதை பார்த்தோம் அப்படின்னாலே உங்களுடைய இந்த வேலை, தொழில், முயற்சி, கடன், நோய், எதிரி எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டு தான் வந்து உட்கார போறாரு. அந்த அளவுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு மகத்துவமான காலகட்டம் இனிதே ஆரம்பம். சோ ராசிநாதன் 5ஆம் இடத்தில் அமர்றதை தாண்டி வேற ஏதாவது புண்ணியம் இருக்கா? காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு உங்களுக்கு தேடி வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கணவனுடைய அனுசரணை கிடைக்க போகிறது. கணவனுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. நீங்க வந்து மனைவியாக இருந்தால் கணவனுக்கும், கணவியா இருந்தால் மனைவிக்கும் உங்களுக்கான ஒரு அன்பின் பரிமாற்றம் நிகழப் போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கை பிறக்க போகிறது. இதுதான் முக்கியம் வாழ்க்கையில. எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிளானட்டாவது எந்த சனியாவது என்ன ராகுவாவதுன்னு போயிடுவோம். ஆனா அந்த நம்பிக்கையை தரக்கூடியது இந்த பிளானட் தான். அப்ப இந்த தடவை உங்களுக்கு நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மேல உங்க போயிரு. சிந்தனை அப்படியே சூப்பரா இருக்க போகுது. சிந்தனை எல்லாம் பணம் சேர்த்தலை நோக்கியான ஒரு பயணத்தை நோக்கி போகுது. எல்லாம் போட்டாச்சு, இனிமே ஒரு ஆர்டியை போடுறோம், இனிமே ஒண்ணு போடணும், இனிமே நகையை வாங்கணும், இனிமே வெள்ளி வாங்கணும், இனிமே நமக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு வெற்றியை கிடைக்கணும்ன்ற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு உங்களுக்காக சில விஷயத்தை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்து வச்சாலாம் செலவாயிடுது, ஒரு ஆர்டி போலான்னா அது செலவாயிடுது, ஏதாவது ஒண்ணு கட்டலாம்னா சீட்டு போலான்னா அது செலவாயிடுது. இப்படியே செலவு செலவுன்னு வந்துட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாறி சேமிப்பு உயரக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மலர காத்திருக்கிறது. பிள்ளையார் சொல்லி போட்டுருவீங்க இந்த மாசம். சூப்பரா இருக்கு. யாரெல்லாம் ஆர்டி ஓப்பன் பண்ண நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் சிறுசேமிப்பு ஓப்பன் பண்ண இந்த மாசம் கண்ணை மூட்டு தாராளமா பண்ணுங்க. கண்டினியூவா அதை பண்றதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு பிரபஞ்சம் வழங்கும். சோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ராஜ வெற்றி தான். ராஜ வெற்றி என்ன சாதாரணமானதா? சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க, கில்லி மாதிரி வந்து நிக்க போறீங்க. இது வரைக்கும் ஒரு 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 4-5 மாசமா அப்படியே ஒரு மாதிரி என்னடா எனக்கு மட்டும் என் வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி போடுங்க, போன மாசம் போன வருஷம் நல்லாதான் இருந்தேன், இந்த வருஷம் ஏன் எனக்கு இப்படி ஆகுது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்காத வாழ்வியல் நிகழ்வுகள் நடந்து ஒரு மாதிரி தத்தளிச்சதெல்லாம் மாறி அப்படி ஏறி நிக்க போறீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. எப்படி மேகத்தை கிழிச்சிட்டு அப்படி பிளைட்டு போகுமோ அந்த மாதிரி உங்க மேல படிஞ்ச எல்லா அழுக்கு தூசியும் கிழிச்சிட்டு நீங்க போய் அப்படி உயர பறக்க போறீங்க. அந்த வெற்றி விஸ்வரூப வெற்றியாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இந்த குரு பயிற்சி யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த குரு அதிசார பயிற்சி கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கை மாற்றத்தை கொடுப்பதற்கான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவதற்கான ஒரு அமைப்பாகத்தான் கண்டிப்பாக 100 விழுக்காடு இருக்கு. ரொம்ப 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 நல்ல காலகட்டம். பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு உதவி கிடைக்கிறது, ஏதாவது ஒரு நல்லவைகளை செய்யறது, நிறைய முயற்சி போறது, நிறைய எஃபெக்ட் போறது, இது வரைக்கும் புரிந்து கொள்ளாத மனிதர்கள் எல்லாம் உங்களை புரிந்து கொள்ளுதல், குடும்பத்துல இருந்த ஒரு மாதிரி கொஞ்சம் இணக்கமான சூழல் உருவாகுதல், நிறைய வந்து உங்களுடைய கணவரை நினைத்து உங்களுடைய மனைவி நினைத்து நீங்கள் பெருமைப்படுதல், இதெல்லாம் நடக்க போகுது. இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்ல டைம். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு முன்னேற்றம், வேலை அப்படின்ற இடத்துல ஒரு ஆதாயம், வேலை என்ற இடத்துல ஒரு அனுகூலம். இது வரைக்கும் உங்களை வச்சு செஞ்ச அந்த வேலை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான மைனஸும் போய் அதன் மூலமாக ஒரு இன்கிரிமெண்ட், ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பாக வர காத்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. யாரெல்லாம் ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் தரகு வேலை ஏஜென்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பொறியியல் சார்ந்து இயந்திரங்களை மேக் பண்ணக்கூடிய வேலை பார்த்துக்கூடிய, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து அத்துணை மிதுன ராசிக்காரர்களுக்கும் வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. மொத்தமா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரே மாதிரி நச்சுன்னு ஒரு 5 பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, பணம் குறித்த உங்களுடைய கவலை மறக்க போகிறது. ஓகே, ரொம்ப முக்கியம் அது மட்டும்தான். பணம் குறித்த உங்களுடைய கவலை மறக்க போகிறது. குருவின் பார்வையால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் இருந்த ஒரு மாதிரி உடலாலும் மனதாலும் நீங்க அவதப்பட்ட எல்லா விஷயமும் ஓடி போகுது.
சூப்பரான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் மேலோங்க போகிறது. வேலை அப்படின்ற இடத்துல இருந்த ஒரு மாதிரியான டைட்டான பொசிஷன்லாம் போயிட்டு அப்படியே லூசன் ஆக போறீங்க. மென்டலி ஒரு மாதிரி நிம்மதியா இருக்க போறீங்க. அதுதானங்க வேணும். சோ அந்த மாதிரி இந்த தடவை நிம்மதியை தரக்கூடிய மாதமாக, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக, உத்வேகத்தை தரக்கூடிய மாதமாக, உற்சாகத்தை தரக்கூடிய மாதமாக, ராஜ நடை போடக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடிச்சு தூள் கலப்புங்க. இந்த தீபாவளி உங்களுக்கான தீபாவளி தான். ஓகே, படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி இருப்பீங்க அப்படின்னா சூப்பரா படிக்க போறீங்க. மத்தவங்களுக்கு அப்படின்னா படிக்கிற பிள்ளைங்க சொல்ல வேணும், எக்ஸ்ட்ரா நிறைய படிப்பீங்க. ரொம்ப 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 நல்ல காலகட்டமா இருக்கு. ரொம்ப நிறைய பேர் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக அரசாணையெல்லாம் பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. ரொம்ப ரொம்ப அவசியமா சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கும் போது பேச்சில ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. குரு நின்ற இடம் பால் அப்படின்ற கான்செப்டை கொஞ்சம் லைட்டா மையப்படுத்தி நம்ம எடுத்தோம் அப்படின்னா பேச்சில் கவனமா இருக்கணும். குடும்ப உறவுகளிடம் கவனமாக இருக்கணும். கண்ணு சார்ந்த சில பிரச்சனை, யாராவது கண் டெஸ்ட் பண்ணிட்டு வரணும், இல்ல கண்ணாடி போறதுக்கான மாத்துறது, இந்த மாதிரியான சில சில வேலைகளை கண்டிப்பா அந்த குருவும் சுக்கிரனும் பண்ணுவாங்க. அதனால அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து நிகழ காத்திருக்கிறது. ஓகே, அதனால அதெல்லாம் பாத்துக்கோங்க. சோ ஐந்தாம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் தான். சூப்பரா இருக்கு, கவலையப்பட வேணாம், அடிச்சு தூள் கலப்புங்க. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது கரெக்டா இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்க போகுது, டுண்டும் சத்தம் கேட்க போது, இரண்டாம் குழந்தைகளுக்கான பாக்கியம் கிடைக்க போகிறது, நல்லவை எல்லாம் வந்து சேரப்போகிறது. இந்த தீபாவளி நான் சொல்றேன், உங்களுக்கான தீபாவளி தான். இது வரைக்கும் இருந்த தீமைகள்லாம் விலகி நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. 40 வயதை தாண்டிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் மேல சொன்ன எல்லா விஷயத்தையும் ரிவைண்ட் பண்ணி அப்படியே கட் காப்பி பேஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கே உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு காலம் அப்படி இருக்கு, கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. நீங்க ஜெயிக்காம யார் ஜெயிக்க போறா? நீங்க ஜெயிக்க தான் பிறந்திருக்கீங்க. மதியால் மற்றவர்களை மயக்கக்கூடிய மிதுனராசின்னு அடிக்கடி சொல்வேன். அவ்வளோ நீங்க உட்கார்ந்து 10 பேருக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் மாதிரி அவங்க வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கிற மாதிரி யாராலையும் ஜெயிக்க வைக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த தடவை உங்களுக்குள்ளேயே அது மாதிரி தாட் ப்ராசஸ் வந்து லைஃபை ஜெயிக்க போறீங்க, லீட் பண்ணி கொண்டு போக போறீங்க, நிறைய குழந்தைகளோட கனெக்ட் ஆக போறீங்க. 40 வயசானாலும் பழைய உறவுகளோடு உங்களுக்கான இணக்கங்கள் வரப்போகிறது. அந்த நாள் பார்த்த ஃப்ரெண்ட், இந்த நாள் பார்த்த ஃப்ரெண்டுன்னு ஒரு மாதிரியான நட்பு தன்மைக்குள் வந்து நகரப்போகிறீர்கள். ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டம். ஒரு செலிபிரிட்டி யோகம்லாம் கிடைக்க போது இந்த தடவை மிதுனராசிக்காரர்களுக்கு 40 வயதை தாண்டியவர்களுக்கு, ஓகே, 60 வயதை தாண்டிய மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு என் புள்ள அதை வாங்கி கொடுத்தான், என் புள்ள இதை வாங்கி கொடுத்தான்னு இந்த தடவை ஜாலியா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. எஸ்பெஷலி உங்களோட நேட்டர் ஹாரோஸ்கோப்லாம் ரொம்ப நல்லா இருந்தா சில பேருக்கு தங்கம் வாங்க வெள்ளி வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை கூடி வரப்போகிறது. நிறைய நல்லவைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக 60 வயதை தாண்டிய மிதுனராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் மட்டும் கால் முட்டியில கவனமா இருக்கணும். எங்கேயாவது போயிட்டு வரும்போது பார்த்து போயிட்டு வாங்க. கால் கொஞ்சம் லைட்டா ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கு. ஸோ முட்டி வலி அப்பப்ப எட்டி பார்க்கலாம். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். மற்றபடி வேற ஒன்றும் கெடுதல்லாம் சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. சூப்பரா இருக்கீங்க, நல்லா தான் இருக்க போறீங்க, 4 பேரை நல்லா தான் வைக்க போறீங்க, நம்புங்க. அல்டிமேட்டா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிதுனராசிக்காரர்களுக்கு தொட்டவையெல்லாம் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேற்கிற ராஜ யோகம் வரக்கூடிய ராஜகாலம் இனிதே ஆரம்பம்.
என்ன பாப்பீங்க இந்த தடவை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லணும். ஓகே, என்ன நிறைய முயல் பாக்குறது, முயலோட கனெக்ட் ஆகுறது, அதே மாதிரி பட்டாம்பூச்சி பாக்குறது, எங்கேயாவது போகும்போது பட்டாம்பூச்சி பாக்குறது, பட்டாம்பூச்சி கண்ணில், இதெல்லாம் என்னன்னா நீங்க விரிய போறீங்க, அவ்வளவுதான். ஆகாயமா பறக்க போறீங்க, உங்களை பார்த்து அடுத்தவங்க வியக்க போறாங்க அப்படின்ற சமிக்கைகளை இதன் மூலமாகத்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. நிறைய முயலும் நிறைய பட்டாம்பூச்சிகளும் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டுல ஏதோ ஒண்ணு நீங்க கண்டிப்பா இந்த மாசம் பாப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடியும் அப்படின்னா கண்டிப்பா. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி நீச்சம் ஆகும்போது ஓகே தான், அது ஒண்ணும் பெரிய கெடுதல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மறைவு ஸ்தானத்துல போய் அவர் உட்கார்ந்துருக்காரு, நீச்சம் மறையாது, ஒன்னும் பெருசாலாம் ஒன்னும் நெகட்டிவாலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் வீடு சார்ந்து சில சில விஷயங்களை மேற்கொள்ள வரும்போது செலவுகள் அதிகரிக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கேத்தும் போது டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேத்துங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி பூஜை பண்றீங்க அப்படின்னா அந்த லட்சுமி விளக்குல கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேற்றுவீர்களே. ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.